Bhagavan Saranam Bhagavathi சரணம் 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 ஐயா.
எச்சரிக்கைகளும் பரிகாரங்களும் பதிவுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய இரண்டாவது ராசி ரிஷப ராசி. நம்ம ஜாதகத்துல நற்பலன்கள் என்னென்ன வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதை விட முக்கியமானது எப்போல்லாம் ஒரு மனிதன் எச்சரிக்கையா இருக்கணுங்கிறது தான் அவசியம். நம்ம என்னதான் இறை வழிபாட்டுல இருந்தாலும் நம்ம ராசிக்கு சில கிரகங்கள் கெடுபலன்களை தரலாம். அப்படி அது எந்தெந்த கிரகங்கள்ங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்க அதுக்குரிய வழிபாடுகளையும் அந்த கிரகங்களுக்கு ஏற்ற நம்ம வாழ்க்கையில செய்யக்கூடிய செயல்களையும் நம்மளால மாற்றி அமைச்சுக்க முடியும். ரிஷப ராசிக்காரங்களே, படபடப்பும் பரபரப்புமா இருக்கிறவங்க நீங்க. பிறர் பார்வைக்கு அது சுறுசுறுப்பு போல தெரிஞ்சாலும் அதுவே உங்கள் பலவீனங்கிறதை உணருங்க. அமைதியான செயலே நிரந்தரமான ஆனந்தம் தரும். செயல்களை குறிப்பிட்ட நேரத்துல முடிக்கிறது நல்லதுதான். அதுக்காக குறையோட செய்யறதும் ஏனோ தானோன்னு செய்யறதும் கூடவே கூடாது. அலர்ஜியும் சுவாச கோளாறும் உங்களுக்கு ஆயுட்கால பிரச்சனை. ஒவ்வாத பொருட்களை தவிர்க்கிறதுல தயக்கமே காட்டாதீங்க. மருந்துகளை கூட சிலருக்கு அலர்ஜி ஆகலாம். சுய மருத்துவம் ஒருபோதும் வேண்டவே வேண்டாம். பிறருக்கு உதவி செய்யறது நல்ல குணம்தான். ஆனா தகுதியே இல்லாதவங்களுக்கு உதவுறது தர்ம சங்கடத்துக்கு ஆளாகும். எனவே யோசிச்சு செயல்படுங்க. தசாபுத்திகள் சீர்கெடும் சமயத்துல கழிவு பாதை உறுப்பு, முதுகு தண்டுவட பகுதியில உபாதை வரலாம். முன்னெச்சரிக்கையா முதல்லயே மருத்துவரை பரிசோதனை செஞ்சுக்கிறது அவசியம். இரவு வெகு நேரம் விழிச்சிருக்கிறதும் விடிஞ்சு வெகு நேரம் தூங்குறதும் உங்கள் குணமா இருக்கலாம். ஆனா சூரிய உதயத்துக்கு முன் எழுந்திருக்கிறத பழக்கப்படுத்த விட்டால் எதிர்காலம் இருட்டாகிடும். மறந்துடாதீங்க. சோம்பலை விரட்டுறதுல சோம்பல் காட்டவே காட்டாதீங்க. ரிஷபராசிக்காரர்கள் விலை உயர்ந்த பொருட்கள், நிலம், மனை போன்ற சொத்துக்களை வாங்கும்போது மூன்றாம் நபரை முழுமையாக நம்பினீங்க அப்படின்னா ஏமாத்தப்படுவீங்க. ஜாக்கிரதையா இருங்க. முழுமையான கவனம் இருந்தால் மட்டுமே நஷ்டப்படாம இருப்பீங்க. பத்திரங்கள் பத்திரமாக பாதுகாக்கப்பட வேண்டியது உங்கள் வாழ்நாள் முழுக்கும் முக்கியம். புறம் பேசுறவங்க யாரு, புண்பட பேசுறவங்க யாருன்னு தெரியாம புரியாம எல்லார்கிட்டையுமே சகஜமா பழகுறது உங்கள் ராசியினரின் குணம். யார் சொன்னாலும் ஒரு முறைக்கு இரு முறை யோசிச்சு செயல்படுங்க. உங்கள் பேச்சிலும் பிறர் மட்டம் தட்டும் வார்த்தைகள் வராம பாத்துக்கிறது நல்லது. ஞாயிற்றுக்கிழமைகள் நீங்கள் எச்சரிக்கையா இருக்க வேண்டிய தினங்கள். இந்த தினத்துல ஆரோக்கியத்திலும் பயணத்திலும் அன்றைய தினம் கவனமா இருக்கணும். குடும்பத்துடன் செல்லும் பயணத்தை அன்று தொடங்கவே தொடங்காதீங்க. ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் உங்களுக்கு லீவு கிடைக்குது அப்படின்னு சொல்லாதீங்க. முடிஞ்ச வரையும் அன்னைக்கு பயணம் மேற்கொள்றதை தவிர்த்துடுங்க. ரிஷபராசிக்காரங்க வைகாசி மார்கழி மாதங்கள்ல நீங்க கவனமா செயல்பட வேண்டிய மாதங்கள். புதிய முதலீடு, குடும்பத்துல மூத்த உறவினரோட உடல்நிலை கவனம் மிக மிக அவசியம். உடல் நலம், பணி மாற்றம் எல்லாத்துலயுமே மிக எச்சரிக்கை தேவைப்படும் காலகட்டம் இது. மறந்துடாதீங்க. ரிஷப ராசிக்காரர்களுக்கான பரிகாரம் குச்சனூர் சனி பகவானை வழிபட்ட பிறகு நீங்க புதிய மாற்றங்களை செய்யறது சீரான நன்மையை தரும் அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஆண்டுக்கு ஒரு முறையாவது ஸ்ரீரங்கம் சென்று அரங்கனை சேவித்து வர்றது ஆனந்தமான வாழ்வுக்கு அஸ்திவாரமாக அமையும். தவறாம தரிசனம் பண்ணுங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு வெண்மையும் கருப்பும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் வண்ணங்கள். அந்த நிறத்துல காலணி அணியறத முடிஞ்ச வரையும் தவிர்த்துடுங்க. ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த காயத்ரி மந்திரத்தை டெய்லியும் சொல்றது மூலியமா நீங்க நற்பலன்களை அடையலாம். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். இந்த காயத்ரி மந்திரத்தை எப்போதுமே சொல்லிட்டு இருங்க. உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சியும் மலர்ச்சியும் எப்போதுமே நிலைச்சிருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். மேலும் இந்த மாதிரியான ஆன்மீக சிந்தனைகள், ஆன்மீக கருத்துக்களை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா Bhagavan Saranam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் துர்கா செல்லம். சுவாமியே சரணமையப்பா.